சூரியன் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருந்தால் இயந்திரத் தொழிலில் சிறந்தவராக இருப்பீர்கள். மனைவியை புரிந்து கொண்டவராகவும் அவரிடம் அன்பும் பரிவும் உள்ளவராகவும் இருப்பீர்கள். போதுமான அளவு செல்வமும் சொத்தும் கிடைக்கும். உங்கள் லக்னம் சுவாதி, விசாகம் அல்லது ஆயில்யமாக இருந்தால் குரு பார்க்காவிட்டால் தீயபலன்கள் விளையும். சூரியன் சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருந்தால் மருந்து, கெமிக்கல்ஸ் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பீர்கள். இந்த பாகமே லக்னமானால் சாதாரணமான வாழ்க்கை தொந்தரவுகள் ஏற்படும். உடனே சிகிச்சை பெற வேண்டிய சீரியஸ் நோய் ஒன்று உங்களுக்கு ஏற்படும். சூரியன் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருந்தால் நீங்கள் அழகானவர், அந்தஸ்தானவர், நன்கு படித்தவர், குருக்களாகவோ கோவிலை மேற்பார்வை செய்பவராகவோ இருப்பீர்கள். சூரியன் சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருந்தால் மெக்கானிக்கல் இன்ஜினியர் வேலையில் நிபுணர். குரு பார்த்தால் விஞ்ஞான ஆராய்ச்சியில் பெரும் புகழ் பெறுவீர்கள் அல்லது ஆட்டோமொபைல் தொழிலில் பிரபலமடைவீர்கள். பணம் சேர்ப்பதில் மூழ்கியிருப்பீர்கள். சூரியன் சித்திரை நட்சத்திரத்தில் இருந்தால் பிறப்பு ஜாதகத்தில் சூரியன் சித்திரை நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த நபர்கள் படைப்பாற்றல் திறன், கலை ஆர்வம், கலைநயம் மற்றும் விவரங்களை கவனிக்கும் கூர்மையான பார்வை கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு கலை மற்றும் உருவாக்கத் துறைகளில் ஆர்வம் இருக்கும். மேலும் அவர்கள் தாங்கள் எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை ஓயாதவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் குடும்ப கௌரவத்தை போற்றுவார்கள். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதை முடிக்கும் வரை ஓயாத குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தங்கள் படைப்புத் திறனை யதார்த்தமாக வெளிக்கொணரும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. குடும்பத்தின் கௌரவத்தை மதித்து நடப்பார்கள். குடும்ப கஷ்டங்கள். சிலருக்கு இளம் வயதில் குடும்ப சூழ்நிலை காரணமாக படிப்பில் தடை ஏற்படலாம். விபத்துகள். சிறு வயதில் சில சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சித்திரை நட்சத்திரம். சித்திரை என்பது வான மண்டலத்தில் கன்னி மற்றும் துலாம் ராசி மண்டலத்தில் ஸ்வஸ்திக் போலவும் அல்லது முத்து போலவும் காணப்படும் நட்சத்திரம். இது கன்னி ராசியில் 2 பாதங்களும் மற்றும் துலாம் ராசியில் 2 பாதங்களும் கொண்டு அமைத்திருக்கும் நட்சத்திரம். இது சிவப்பு நிறத்தில் மேல்வானத்தில் பிரகாசமாக காணப்படும் நட்சத்திரம்.
இதன் அதிபதி செவ்வாய் கிரகம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுக்கு செவ்வாய் திசையே முதலில் தொடங்கும். இது சுக்கிரன் மற்றும் சூரியன் நீச்சம் பெறும் ராசியில் அமைத்திருக்கும் நட்சத்திரம் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுக்கு சுக்கிரன் மற்றும் சூரியன் நீச்சம் அல்லது பலம் இழப்பது நன்மையானது அல்ல. சூரியன் ஸ்திர ராசியில் இருந்தால் தொழில் சிறப்பாக இருக்கும். சமுதாயத்தில் மதிப்பு உயரும். உறவினர் நண்பர்கள் ஆதரவும் அரசு ஆதரவும் இருக்கும். சர ராசிகள் மேஷம், கடகம், துலாம், மகரம் ஆகிய கேந்திர ராசிகள் 1, 4, 7, 10. ஸ்திர ராசிகள் ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இவை பண பரஸ்தானங்கள் 2, 5, 8, 11 எனப்படும். உபயராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் 3, 6, 9, 12 இவை வீர கேந்திர ஸ்தானங்கள் எனப்படும். சூரிய பகவான் ஒருவர் ஜாதகத்தில் ஜென்ம லக்னம் எனப்படும் முதல் வீட்டிற்கு 3, 6, 10, 11 ஆகிய ஸ்தானங்களில் அமையப் பெற்றிருந்தாலும் அவ்விடங்களில் சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் தனது திசா காலத்தில் அந்த ஜாதகருக்கு நல்ல அதிகார பதவிகளை தருவார். சமுதாயத்தில் மற்றவர்கள் பாராட்டக்கூடிய அளவிற்கு ஒரு உன்னத நிலையினை அடைவார்கள். பெரிய மனிதர்களின் தொடர்பு உண்டாகும். உங்களுக்கு புகழ் உண்டாக்கத்தக்க காரியங்களில் ஈடுபடும் பாக்கியம் ஏற்படும். காவல்துறை, இராணுவம் போன்ற துறைகளில் தலைமை பதவியை பெறுவார்கள். உங்கள் சுய ஜன்ன ஜாதகத்தில் சூரியன் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும், அவர் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும், இந்த நிகழ்வு எப்போது நிகழும் என்பதையும் www.psssrf.org இணையதளத்திலும் ரிஷியாஸ்ட்ரோ இல் கோட் 57 84 111 138 பயன்படுத்தி அறியலாம்.